அடி போடுறது எப்படின்னு போன வீடியோவில் பார்த்தோம். அடிலாம் போட்டுட்டு அதில் வந்து குச்சியும் சொருவி வச்சுட்டேன் ஃபுல்லாக நீட்டாக. இப்போ வந்து அது ரன்னிங் ஒயர் வச்சு மேலே எப்படி ஒயர் கூட இது பின்னுறதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் தான் எடுத்திருக்கேன். அடி போடுறதுக்கு எல்லாமே நம்ம க்ரீன் கலர் யூஸ் பண்ணோம். இப்போ வந்து ஃபுல்லாமே ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு நாலஞ்சு பட்டன் விட்டுக்கணும். விட்டுட்டு ஒரு ப ஒரு ஒயர் எடுத்து அதுலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஒயரை வந்து மடித்து வச்சுட்டு அது மேலே ரன்னிங் ஒயரை வச்சு இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு ஒயர் மட்டும் நான் முன்னாடி விட்டுருக்கேன். அது வந்து நம்ம சொருகிக்கிறதுக்கு. இப்போ ஒரு பட்டன் போட்டுட்டோம். இப்போ கண்டினியூ பண்ணி மீதி பட்டனும் போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். எல்லாத்துக்குமே நம்ம ப்ளூ கலர் தான் ரன்னிங் ஒயர் வச்சு தான் ஃபுல்லாமே கூட போட போகிறோம். இப்போ மேலே வந்து லைன் வந்து மூணு ப்ளூ கலர் பிளெயினாகவும் மூணு வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் மிக்சடாகவும் வர இருக்கா மாதிரி வரும் அந்த கூடை பின்னி முடிச்சதும். இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக போடணும். போட்டுட்டு மூளை திருப்பணும் நான் இந்த நாலு சைடுலேயும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக போட்டுடலாம் கூட. இப்போ ஒரு அஞ்சு பட்டன் போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து போட்டுகிட்டே வர வேண்டியதான். இந்த கார்னர் திருப்பும்போது மட்டும் கொஞ்சம் ஒயரை இழுத்து பிடிச்சி போடணும். இப்போ ஃபுல்லாக நாட் போட்டுகிட்டே வர வேண்டியதான். ஏற்கனவே இதை மாதிரி கூட போடுற வீடியோ நிறைய போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு எதை மாதிரி போடுறது ஈஸியாக இருக்குன்னு நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் நாட் போட்டிருக்கேன் பாருங்கள், இதே மாதிரி தான் வரும். இப்போ லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ மூளை திருப்புறது. இப்போ ரன்னிங் ஒயரையும் அந்த சைடு உள்ள ஃபஸ்ட்டு ஒயரையும் நம்ம சேர்த்து நாட் போடணும். இதுதான் கொஞ்சம் இழுத்து டைட்டாக போடணும். இது கொஞ்சம் கிராஸாக வர்றதுனால கொஞ்சம் ஒயரை இழுத்து போட்டால் தான் நமக்கு அந்த ஷேப்பில் வரும். ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கும் நம்ம போட்டதுக்கப்புறம். இது தெரியுது பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரணும் அந்த கார்னர் திருப்பும்போது. இப்போ இந்த சைடு பட்டன் நார்மலாக எப்பொழுதும் போடுற மாதிரி ஜாயின் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். அந்த ஃபஸ்ட்டு மூளை திருப்புற பட்டனும் அதுக்கு அடுத்தும் போடுறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக போட்டுட்டு வந்துடலாம். இப்போ இதில் ரெண்டு மூணு பட்டன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டு வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு உள்ள மூளை திருப்பணும். இப்போ இது ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக போட்டாச்சு. அந்த சைடில் நம்ம இப்போ மூளை திருப்புறது ரன்னிங் ஒயரும் அதுக்கு அப்போ அடுத்த சைடு உள்ள ஒயரும் சேர்த்து இந்த மாதிரி பட்டன் போடணும். ஃபஸ்ட்டில் எப்படி மூளை திருப்பணுமோ அதே மாதிரி தான் ரெண்டு ஒயரையும் இழுத்து கொஞ்சம் போடணும். லூஸாக இருக்கும் இது. போட்டுட்டு அந்த இடத்துல ட்ரையாங்கிள் ஷேப் நமக்கு கிடைக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த சைடு பட்டன் போட்டுகிட்டே வரணும். அந்த நாலு கார்னர்லேயும் மட்டும் ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கும் நம்ம ஒயர் இழுத்து போடுறதுனால. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாமே நம்ம கண்டினியூ பண்ணிட்டு வர வேண்டியதுதான் பட்டன்ஸை. இப்போ இந்த சைடு வந்ததும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த லைன் ஃபுல்லாக போட்டாச்சு. இந்த கார்னரையும் இதை மாதிரி திருப்ப வேண்டியதான்.
இங்கே ட்ரையாங்கிள் ஷேப் வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி இந்த சைடு போட்டுட்டு இந்த சைடும் அந்த மாதிரி கார்னர் திருப்பணும். ஃபஸ்ட் லைன் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கும், கஷ்டமாக. அதுக்கப்புறம் நமக்கு நார்மலாக எப்படி போடுறோமோ அதே மாதிரி வந்துடும். இது ஏற்கனவே பின்ன தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், புதுசாக பின்னுறவங்களுக்காகண்டி தான் நான் சொல்கிறேன். இப்போ ஃபுல்லாக போட்டுட்டு இந்த கார்னர் திருப்புறோம். போட்டுட்டு இந்த சைடும் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணிட்டு வர வேண்டியதுதான் பட்டன்ஸை. இப்போ நம்ம ஆரம்பித்ததுக்கு இன்னும் ரெண்டு பட்டன் தான் போடணும். ஆரம்பித்த இடத்துக்கு நம்ம வந்துடுவோம். ஃபஸ்ட்டு பட்டன் போட்ட இடத்துக்கே இந்த இடத்துல தான் நம்ம ஏணிப்படி முடிச்சு போடணும். இப்போ பாருங்கள், ரெண்டும் நம்ம ஈவனாக வந்தாச்சு. இப்போ ஏணிப்படி முடிச்சு எப்படி போட்டதுன்னு பார்ப்போம். ரன்னிங் ஒயரை ரன்னிங் ஒயரை உள்பக்கமாக இதை மாதிரி மடிச்சுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல பட்டனை, அதை லூஸ் பண்ணிக்கணும். இதை மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு அந்த ஒயரை மேலே எடுத்துகிட்டு வரணும். அந்த மேல் பட்டனில் நம்ம மடித்து வச்சுருக்க ரன்னிங் ஒயரை இதை மாதிரி உள்ளார விடணும். விட்டுட்டு அந்த அந்த பட்டனோட ஒயரை எடுத்து வெளியில் விட்டுறணும். இப்போ நம்ம இந்த ரன்னிங் ஒயரையும் பின்னாடி இழுத்துட்டு டைட் பண்ணணும். இந்த மேலே உள்ள பட்டனையும் டைட் பண்ணோம்னா அது உள்ளார போய் நமக்கு இன்செர்ட் ஆகிக்கும். இது மாதிரி டைட்டாக இழுத்து விட்டுருங்க. இப்போ பட்டன்ஸ் எல்லாம் ஈவனாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த பட்டன் நம்ம சரி பண்ணிவிட்டு ரன்னிங் ஒயரை பின்பக்கமாக மடித்து எடுத்துகிட்டு வந்து நம்ம எந்த பட்டனில் ஜாயின் பண்ணோமோ அதுக்கு அடுத்த பட்டனில் அடுத்த ஒயர்லேருந்து நம்ம பட்டன்ஸ் போடணும். இது மாதிரி உள்பக்கமாக மடித்து எடுத்துகிட்டு வந்து அடுத்த ஒயர்லேருந்து பட்டன் ஸ்டார்ட் பண்ணணும். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே கண்டினியூஸாக ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் இந்த கொடை கூடையை கம்ப்ளீட் பண்ணணும். இதுக்கப்புறம் நமக்கு நார்மலாக எப்போதும் போடுற மாதிரி தான் இது ஃபுல்லாமே போட்டுட்டு வரணும்.
பட்டன் வந்து கொஞ்சம் இழுத்து போடுங்க. லூஸாக கொஞ்சம் லூஸாக விட்டாலும் நமக்கு கொல கொலன்னு இருக்கும் கூடை போட்டு முடிச்சதுக்கப்புறம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்ல ரன்னிங் ஒயரை, அதை வந்து பின்னாடி வந்து அந்த கூடையில் இன்சர்ட் பண்ணி விட்டுறணும். நம்ம இப்போவே பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இது குச்சி சொறி இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது உள்ளார விடுறதுக்கு. நமக்கு எந்த அளவுக்கு வருதோ கூட அந்த பாடி அது அளவுக்கு கூட சொருவி விட்டுக்கலாம். ஒரு மூணு பட்டன்ஸ்க்கு ஃபுல்லாக சொருவிட்டேன். இது ஃபுல்லாமே சொருவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாமே சொருவியாச்சு. மீதி இருக்கிறத கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பட்டன்ஸை கண்டினியூவாக போட்டுட்டு வரணும். இது ஒரு நார்மலான கூடை அளவு தான் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது லைனு முடிச்சுட்டு திருப்பியும் ஏணிப்படி முடிச்சு போடணும். ரன்னிங் ஒயரை மடித்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த பட்டனை லூஸ் பண்ணி விட்டுட்டு ரன்னிங் ஒயரை அதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த ஒயரை இந்த ரன்னிங் ஒயரில் விட்டு வெளில எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம டைட் பண்ணோம்னா ஏணிப்படி முடிச்சு வந்துடும். அதாவது பட்டன்ஸ் எல்லாம் ஈவனாக இருக்கும் பாருங்கள். முடிச்சுட்டு பின்பக்க ஒயரை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஜாயின் பண்ண ஒயருக்கு அடுத்ததுலேருந்து பட்டன் ஆரம்பிக்கணும். இதே மாதிரி தான் ஃபுல்லாமே கூட ஃபுல்லாக வரும். இந்த கூடையை ஃபுல்லாக முடிச்சுட்டு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.